ஃப்ரெண்ட்ஸ், ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே திங்களூரில் அமைந்துள்ள அப்பச்சியார் மடத்துக்கு தான் வந்திருக்கேன். இந்த ஊர் வந்து ஒரு மிகச்சிறிய ஒரு ஊர் தானுங்க. இங்கே விசேஷமானது என்னென்னா இந்த அப்பிச்சியார் மட கோயில். கோயில் சார்ந்து தான் வந்து இந்த ஊரோட பேரே இருக்குது. இந்த கோயிலோட வரலாறு வந்து அங்கே இருக்கிறவங்ககிட்ட நிறைய பேர்கிட்ட விசாரித்தேன். ஆனால் யாருக்குமே வந்து சரி வர தெரியல. இந்த கோயில் விசேஷ காலங்களில் மட்டும் வந்து நடை திறந்திருக்கும். உள்ளே கருவறையின் கதவுகள் சாத்தப்பட்டு கதவுகளின் ஒரு சிறிய ஒரு இடைவெளி, ஒரு சந்து மாதிரி இருக்கும். அந்த வழியாக வந்து தான் தீபம் எரிவதை வந்து நாம் பார்க்க முடியும். உள்ளே சாமி வந்து அப்பச்சிமார், அம்மணியாத்தாள், பேச்சியம்மாள் தெய்வங்கள் உள்ளே வந்து இருக்குங்க. இதில் வந்து அப்பச்சிமார், அம்மணியாத்தாள் வந்து அண்ணன் தங்கை முறை அப்படின்னு சொல்கிறாங்க. பல ஜாதி மக்களுக்கு வந்து இந்த கோயில் வந்து குலதெய்வமாக வழிபட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட ஜமீன் காலத்திலிருந்தே இந்த கோயில் இருக்கிறதா சொல்கிறாங்க. உள்ளே இருக்கிற அப்பச்சிமார், அம்மணியாத்தாள் இவங்களுக்கு வந்து அபிஷேகமோ படையலோ ஆராதனைகளோ இல்லை. இந்த கோயில் உட்புறத்தில் உரல் உலக்கை இவையெல்லாம் வந்து நிறைய பார்க்கலாம். ஆனால் வந்து இப்போ இல்லை. அந்த காலத்தில் நான் நிறைய முறை வந்திருக்கிறேங்க. அப்போல்லாம் நிறைய இருந்தது. இப்போ ஏதோ அங்கங்கே ஒரு ஏதோ ஒன்று ரெண்டு தான் பார்க்க முடிஞ்சுது. அந்த காலத்தில் வந்து மாட்டு வண்டியில் நெல் மூட்டைகள் மற்றும் தானியங்களை வந்து சாமிக்கு படைப்பாங்களாமா. இங்கே வந்து நெல் குத்தி பொங்க வச்சு படையிலிட்டு சாப்பிட்டுட்டு போவாங்க. இந்த கோயில் வழிபாடு செய்யும் பொருட்கள் வந்து வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த நெல்லுக்கு பதிலாக வந்து இங்கே அரிசி தர்றாங்க. அதை வந்து இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்டு படையலிட்டுட்டு போகிறாங்க. இந்த படையல் எல்லாமே வந்து வெளியே இருக்கிற விநாயகருக்கு மட்டும்தான், உள்ளே இருக்கிற சாமிகளுக்கு எதுவுமே படையல் போடுறதில்ல. இந்த கோயில் வந்து ஆனால் ரொம்ப ஒரு விசேஷ காலங்களில் மட்டும்தான் திறக்கிறாங்க. மற்ற நாளில் பார்த்திங்கன்னா திறந்துருக்கு. ஆனால் அப்படி ரொம்ப நாட்கள் அடைக்கப்பட்டு திறந்திருந்தாலும் வந்து மக்கள் கூட்டம் வந்து அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு கூட்டம். நாங்கள் வந்து ஒரு சிவராத்திரிக்கு தான் போயிருந்தேன். அப்போ வந்து நல்ல ஒரு கூட்டம். இந்த கோயிலில் வந்து எது வழிபாடு நாம் கொடுத்தாலும் உடனே நிறைவேறதாக சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயில் தாங்க இது. கண்டிப்பாக வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கோயிலுக்கு வாங்க. நிறைய பேர் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து அது மட்டும் இல்லாமல் இந்த கொடிவேரி அணை இதெல்லாம் வந்து ரொம்ப பக்கம் தானுங்க. அதனால் வந்தீங்கன்னா அந்த கொடிவேரி அணை இதெல்லாம் வந்து ஒரு நாள் சுற்றுலாவே வந்து சுற்றிட்டு போகலாம். ஆனால் மற்ற நாள் வரும்போது பார்த்திங்கன்னா கோயில் வந்து அடைச்சி தான் இருக்கும். விசேஷ காலங்கள் வந்து நடை திறந்து உள்ளே போய் வந்து அந்த தீபாராதனைகள் மட்டும் நீங்கள் பார்க்கலாம்.